என் அன்பார்ந்தவர்களே, வானமே எல்லை அறக்கட்டளையின் சார்பாக உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சிக்கு உங்களை எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த தொடர் நிகழ்ச்சியினுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே we have certain duties to perform and we have certain rights to be enforced. நம்ம எல்லாருக்குமே சில கடமைகள் இருக்குது, சில உரிமைகளும் இருக்குது. அந்த கடமைகளை நாம் செஞ்சால் தான் மற்றவங்களுடைய உரிமை பாதுகாக்கப்படும். ஒரு காயினில் ஒரு பக்கம் கடமை, ஒரு பக்கம் உரிமை, இது ரெண்டும் வேணும். இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? மற்றவங்க கடமையை செஞ்சாங்களா செய்யலையா, நம்ம உரிமை மறுக்கப்பட்டதா அல்லது கொடுக்கப்பட்டதா? நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன். அதனால தான் இந்த சீரீஸ் ஆஃப் எபிசோட்ஸ் நான் அப்லோட் பண்ண வரேன். கூடுமான வரையில் தினம் ஒரு episode, not more than 5 minutes maximum உள்ள நான் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த பதிவு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா, இல்லை தெளிவு வேணும்னா, மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது. அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. அந்த குழப்பத்திற்கு, அந்த தெளிவுக்கு எங்களுடைய சட்ட வல்லுநர்கள் மூலமாக எங்களால் ஆன ஒரு தெளிவை உங்களால் கொடுக்க முடியும். இந்த பகுதியில், இந்த இன்ட்ரொடக்ஷனில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, கவர்மெண்ட்டு நம்ம சொல்கிறோம் இல்லையா, கவர்மெண்ட்டுன்னு என்ன? லெஜிஸ்லேச்சர், எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி. லெஜிஸ்லேச்சர்னால் யார்? நம்ம சொல்கிறோம் எம்எல்ஏன்னு சொல்கிறோம், எம்பின்னு சொல்கிறோம், member of legislative assembly, member of பார்லமெண்ட்டுன்னு சொல்கிறோம். ஒரு நாட்டுக்கு, ஒரு சமுதாயத்துக்கு என்ன சட்டங்கள்லாம் தேவை, அதை சட்ட ரீதியாக சட்டத்தை கொண்டு வரவங்க தான் லெஜிஸ்லேச்சர். அந்த சட்டத்தை கொண்டு வரவங்க தான் லெஜிஸ்லேட்டர்ஸ். அது ஸ்டேட்டாக இருந்தால் எம்எல்ஏஸ் சொல்லுவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தால் எம்பிஸ் சொல்லுவாங்க, சட்டமன்றம் பாராளுமன்றம் சொல்லுவாங்க. அங்கே தான் இந்த சட்டத்தெல்லாம் இயற்றுறாங்க. ஒரு உதாரணத்துக்கு ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட், எல்லோருக்கும் கல்வி தேவை அப்படின்னா அந்த ரைட் டு எஜுகேஷன் RTEன்னு சொல்லுவாங்க சுருக்கமாக. அந்த சட்டத்தை இயற்றுறாங்க. இயற்றி எல்லாருக்கும் கல்வி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் போடுறாங்க.
இல்லை ஒரு தகவல் நமக்கு வேணும் அப்படின்னா ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், தகவல் அறியும் சட்டம்னு சொல்லுவாங்க. அந்த சட்டத்தை இயற்றுறாங்க. இயற்றி அதை எல்லாருக்கும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கேன், உங்கள் எல்லாருக்கும் படிப்பு கிடைக்கும், நீங்கள் கேட்ட தகவலை கொடுப்பாங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. இது வந்து லெஜிஸ்லேஷன். சரி, அப்போ எம்எல்ஏ எம்பி அவங்க இதை கொண்டு வராங்க சொன்னேன். அப்போ என்னுடைய உரிமை மறுக்கப்படுதானா இவங்கள போய் கேட்கலாமா அப்படின்னா கேட்கலாம், அவங்க ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் அதற்காக ஏற்படுத்தப்பட்டது என்னென்னா எக்ஸிக்யூட்டிவ். எக்ஸிக்யூட்டிவ்னா பிரசிடென்ட், கவர்னர். இந்த எக்ஸிக்யூட்டிவ் விங்கு தான் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறாங்க. They execute the law of the land. அப்போ ஒரு சட்டம் வந்த உடனே இந்த அனௌன்ஸ் பண்ணணும் இல்லையா, இந்த தேதியிலிருந்து இந்தந்த இடங்களுக்கு இந்த சட்டம் பொருந்தும் அப்படின்னா இந்த executive wing of the government will implement the law. சரி, எம்எல்ஏ எம்பி சட்டத்தை ஏற்றுட்டாங்க, எக்ஸிக்யூட்டிவ் விங்கு நடைமுறைப்படுத்திட்டாங்க. ஆனால் நான் ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்குறேன், அதை கொடுக்க மாட்டேன்றாங்களே, என் பையனுக்கு சீட்டு இல்லைன்றாங்களே, நான் எங்கே போய் கேட்பேன் அப்படின்னா அதற்காக வந்தது தான் ஜுடிஷியரி, நீதித்துறைன்னு சொல்லுவாங்க. Judiciary, supreme court, that is India அளவில், ஒவ்வொரு மாநில அளவில் ஹைகோர்ட்ஸ். இந்த ஜுடிஷியரியில் சீஃப் ஜஸ்டிஸில் இருப்பார், அவங்க கீழே ஜட்ஜஸ் இருப்பாங்க. அது சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கட்டும் அல்லது மாநில ஹைகோர்ட்டாக இருக்கட்டும், நமது உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது இந்த கோர்ட்டில் போய் நம்ம அணுகலாம். ஆக இந்த எபிசோடில் உங்களுக்கு சுருக்கமாக என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, government makes law, government executes law, government will ensure that the justice is done. இதனுடைய விரிவை அடுத்த சில எபிசோடில் பார்க்கலாம். இந்த பதிவு யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா உடனே அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.